Hello everyone, welcome to my channel. Desanthiri Ezra அவர்களோட நூலை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு பயணக்கட்டுரை போல் எழுதியிருக்காங்க. பயணக்கட்டுரைகள் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மற்ற நூல்களுக்கும் இதுக்கும் ஒரு ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். நம்மளே வந்து பயணப்படுவது போல் இருக்கும். மனசு வந்து ரொம்ப லேசாக இருக்கும். அந்தந்த ஊருக்கு நம்மளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த சேனலில் நான் படித்த புத்தகத்தில் ஏதாவது நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நான் இந்த சேனலில் வந்து பகிர்ந்துக்கிறேன். ப்ளஸ் நல்ல புத்தகங்களை உங்களுக்கு நான் வந்து பரிந்துரையும் செய்வேன். என் சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சரி, இந்த நூலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எஸ்ரா அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இந்த நூல் வந்து எழுதியிருக்காங்க. அவருடைய பயணம் வந்து எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அவருடைய உலகம் வந்து அவர் வீட்டு ஜன்னல் வழியாகத்தான் அவருக்கு வந்து விரிய துவங்குது. அதன் வழியாக பகலையும் இரவையும் நீல வானத்தையும் அவர் வந்து தினமும் கண்டுகளிக்கிறாரு அவரோட ஸ்கூல் டேஸில். தனக்கும் வானத்திற்கும் நடுவில் இருப்பது அவர் வீட்டு ஜன்னல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பயுமே நினைப்பாராம். அந்த ஜன்னல் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வானத்தில் தானும் பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அவரது ஊருக்கு கரடி வித்தைக்காரர் ஒருத்தர் வந்து வராரு. கரடியை வச்சு நிறைய வித்தையெல்லாம் காட்டுறாங்க. அந்த வித்தையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அவர் வந்து பிச்சை கேட்டு வராரு. அதே மாதிரி எஸ்ரா வீட்டுக்கும் பிச்சை கேட்டு வராரு. அவங்க அம்மா கொஞ்சம் உணவுப் பொருள்கள் அதெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த கரடி வித்தைக்காரர் வந்து சொல்கிறாராம், நான் இப்படியே நடைப்பயணமாக மதுரை வரைக்கும் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னாராம். உடனே இவருக்கு ஒரு எண்ணம் வந்து தான், நம்மளும் பேசாமல் அவர் கூடவே நடந்து போனால் அப்படி இந்த உலகத்தையே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்பட அந்த கரடிக்காரர் பின்னாடியே கொஞ்சம் இடைவெளி விட்டு இவரும் நடந்து போய்கிட்டே இருக்காராம். அதற்கப்புறம் அந்த கரடிக்காரர் பார்த்துட்டு, எதுக்கு பின்னாடியே வர, போ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விடுறாராம். இவரும் வந்து ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கட்டுரையிலே சொல்கிறாரு, இரவு பொழுதுல அவங்க வீடு வந்து ஒரு தீப்பெட்டி போல் அவருக்கு வந்து தோன்றுமா. அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே தீக்குச்சி போல் இரவு ஆனால் எல்லாருமே அந்த பெட்டிக்குள்ளே அடைவது போல் இரவு பொழுதுல அவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்றத அவர் சொல்கிறாரு. அவருடைய முதல் பயணம் வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பௌத்த தலமான சாரநாத்துக்கு வந்து அவர் போகிறாரு. ஒரு நாள் பயணமாக அவங்க வந்து போகிறாங்க. அங்கே அவர் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அதற்கப்புறம் அங்கே வந்து அவர் எப்படி தங்குனார், ரூம் எடுத்து அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவர் பார்த்தாரு, அங்கே அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு கட்டுரையில் வந்து பார்த்திங்கன்னா, கூந்தல் கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரோடு இருக்குது. அது வந்து Nallathangal ஐ பற்றின ஒரு கட்டுரையாக இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் தள்ளி உள்ள அர்ஜுனாபுரம் என்ற ஊருக்கு அவர் வந்து போகிறாரு. Nallathangal கிணற்றை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட அங்கே போகிறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது.
Nallathangal கதை வந்து எல்லாருக்குமே தெரியும். பஞ்சம் பிழைப்பதற்காக அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்க. 7 குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணன் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறாரு தங்கச்சியையும் தங்கச்சி குழந்தைங்களையும். ஆனால் அண்ணி வந்து ரொம்ப கொடுமைக்காரியாக இருக்காங்க, அடிக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு ஒழுங்காக சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே பஞ்சமும் பட்டினியும் அந்த வீட்லேயும் அவங்களுக்கு தொடருது. ஒரு நாளில் அவங்களால அந்த துயரத்தை தாங்க முடியாமல் Nallathangal என்ன பண்ணுறாங்கன்னா 7 குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஊரில் இருந்த கிணற்றுல ஒவ்வொரு குழந்தையாக போட்டுட்டு இவங்களும் வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுறாங்க. ரொம்ப நாள் கழித்து அண்ணா வந்து வராரு. வந்துட்டு அண்ணிக்கிட்ட எங்கே பிள்ளைங்களெல்லாம் காணோம் அப்படின்னு கேட்கும்போது தான் இவங்க இறந்தது தெரிய வருது. அண்ணி மேலே ரொம்ப கோவப்படுறாரு. அண்ணியை வந்து மொட்டை அடிச்சுட்டு அவங்களோட மூக்கை அறுத்து அவங்கள வந்து துரத்திடுறாரு. துரத்திட்டு தங்கையும் தங்கை பிள்ளைகளும் இறந்த சோகம் தாங்க முடியாமல் அவங்க விழுந்த அதே கிணத்துல தானும் விழுந்து சாகிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது கடவுள் அவங்களுக்கு முன்னாடி தோன்றி நல்ல தங்காலையும் 7 குழந்தைகளையும் உயிர் பிழைக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுப்புற கதையாக அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஒரு பாவை கூத்து வந்து நடக்குது, பொம்மலாட்டம் வந்து நடத்துகிறாங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை வந்து நடக்கும்போது அங்கே இருக்க ஊர் பெண்கள்லாம் வந்து அழுவாங்களாம். அந்த Nallathangal படுற கஷ்டத்தையும் அவள் வந்து அந்த கிணத்துல விழுந்து சாகிறது இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இப்போ நடந்த ஒரு விஷயம் போல் அவங்க வந்து அப்படி தேம்பி தேம்பி அழுவாங்களாம். அந்த கிணத்துல வந்து சொல்கிறாங்களாம், இன்னமும் நல்ல தங்காளோட முடி வந்து பார்க்க முடியும், அவங்களோட முடி வந்து அந்த கிணறு நீரில் அப்படி இன்னமும் தெரியுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். ஸோ இதை வந்து பார்க்கணுங்கிற ஆர்வ மிகுதியில் அவர் வந்து பயணப்பட்டிருக்காரு. அடுத்ததாக பூனாவுக்கு போகிறாங்க. அங்கே லோனாவாலா அப்படின்ற ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கு போகிறாரு. அடுத்த பயணமாக வாஞ்சிநாதன் நினைவாக வாஞ்சி மணியாட்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, அந்த ரயில் நிலையத்துக்கு வந்து பயணப்படுறாங்க. அப்புறம் சென்னையில் உள்ள பரங்கி மலைக்கு போகிறாரு. காந்தல் மலரை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ராஜபாளையத்திற்கு வனத்துறை நண்பரோட பயணப்படுறாரு. ஒரு பூவை பார்க்கணுங்கிறதுக்காக அவ்வளவு தொலைவு பயணப்பட்டு பார்க்க போகிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் பற்றி ஒரு கட்டுரை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. அதில் சொல்லும் போது நம்மளுமே அந்த குற்றால தண்ணியில் குளிப்பது போல் அந்த ஒரு உணர்வு வந்து கொடுக்குது. ஒரு சாரல் இருந்துகிட்டே இருக்கும், அந்த ஒரு மழை பெஞ்சிட்டே இருக்கும். அந்த குற்றாலம் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் ஸ்கூலில் ஒரு இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாமே வந்து ஒரு கோடை விடுமுறைக்காக அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது அந்த பயணம் இரவு பொழுதுல தான் அந்த பயணம் வந்து தொடங்குது. ஸோ அந்த பயணம் தொடங்கும் போது அவருக்கு ஒரு ஜன்னல் இருக்கை வந்து கிடைக்குது பேருந்தில். அந்த மலை சாரலோடவே அவங்க வந்து அந்த குளுமையான காற்று படபட அப்படியே அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறது, அதை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆசிரமத்திற்கு அவர் போன அந்த ஒரு பயணத்தை பற்றி சொல்கிறாங்க.
பால்ய பருவத்தில் நண்பன் அழைத்து சென்ற கொடைக்கானல் பயணம் அவருக்கு ரொம்ப மறக்க முடியாததாக இருந்தது. ஒரு குளத்தில் வந்து கல்லை வந்து போட்டுகிட்டே இருப்போம். அப்போ என் ஃப்ரெண்டு வந்து ஒரு கல்லை போடுவான், நான் ஒரு கல்லை போடுவேன். நம்ம ரெண்டு பேரும் காலப்போக்கில் வந்து அங்கே இங்கேன்னு போனால் கூட நம்ம எறிந்த இந்த கல் வந்து ரெண்டும் ஒன்றும் பக்கத்துலையே இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க வந்து வந்த அந்த பயணத்தை சொல்கிறாங்க. இப்போயும் அவருக்கு கொடைக்கானல் போகும்போது அந்த குளக்கரைக்கு போயிட்டு அந்த கல்லை வந்து போடுறதை இன்னமும் ஒரு பழக்கமாக நான் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் படிக்கும்போது நமக்குமே அந்த மாதிரி நம்ம பயணப்பட்டது, நம்ம எப்படி அந்த ஊருக்கு போனோம், அந்த மாதிரி ஒரு நினைவலையை வந்து நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவளை திருமணத்தை பார்க்குறதுக்காக அவர் நண்பர் வந்து தன்னுடைய கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போன அந்த ஒரு நிகழ்வை வந்து குறிப்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த தவளை திருமணம் முடிந்ததுக்கு அப்புறமாக அந்த கிராமத்தில் மழையும் பெஞ்சிருக்கு. அதையும் ரொம்ப ஆச்சரியமாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. நெக்ஸ்ட்டு பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா காசியில் உள்ள காசிராஜன் அரண்மனைக்கு போயிருக்காங்க. அப்புறம் விழுப்புரத்தில் உள்ள 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கூவாகம் அப்படின்ற இடத்துல கூத்தாண்டவர் கோயில் இருக்குது. அங்கே வந்து நடக்கக்கூடிய அந்த விழாவை பற்றி சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் ஒரு கிளை கதை வந்து சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, போர் துவங்க போகுது, மகாபாரத போர் வந்து துவங்க போகுது. ஒரு சுத்த வீரனை பலி கொடுத்துட்டு தான் போர் துவங்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வீரனுமே வந்து முன் வரல. ஸோ அர்ஜுனன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நாகலோக பெண்ணான உலூபி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு அரவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் பிறக்கிறாரு. அப்போ அந்த அரவான் வந்து சொல்கிறாரு, நான் சாக தான் போகிறேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நான் சாகிறதுக்கு முன்னாடி சில சில ஆசைகளை வந்து நான் நிறைவேற்றிக்கிறேன், இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை எல்லாம் நான் கொஞ்சம் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாராம். அவருக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்கிறாரு. ஆனால் அவருக்கு திருமணம் மட்டும் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இவர் சாக போகிறவர் இல்லையா, அதனால இவரை யாரும் திருமணம் செஞ்சுக்க முன் வரல. ஸோ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரே ஒரு பெண்ணாக மாறி அந்த அரவானை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து அவரை பலி கொடுக்குறாங்க. இந்த நிகழ்வை தான் இந்த கூத்தாண்டவர் கோவிலில் ஒவ்வொரு அரவாணிகளுமே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. கூத்தாண்டவர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன மாதிரி அந்த விழா வந்து கொண்டாடப்படுது அப்படின்றத பார்க்கறதுக்காக போன ஒரு பயணத்தை பற்றி சொல்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட்டபொம்மனை தூக்கிலிட்ட கயத்தாறு அப்படின்ற அந்த இடத்துக்கு போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு போயிருக்காங்க. அங்கே கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்ட புளிய மரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. பட் அங்கே வந்து எந்த புளிய மரமும் இல்லை. ஏன்னா ஆங்கிலேயர்கள் வந்து இதை மக்கள்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டபொம்மனை என்ன தான் தூக்கில் போட்டாலும் இன்னமும் அவனோட புகழ் வந்து இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புளிய மரமே இருந்த இடம் தெரியாமல் அவங்க வந்து அழிச்சிடுறாங்க. ஆனாலும் அது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து கட்டபொம்மனுக்கு தன்னுடைய செலவில் ஒரு சிலை வந்து வச்சுருக்காரு. அந்த சிலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் பயணப்பட்ட அந்த ஒரு அனுபவத்தையும் வந்து குறிப்பிடுறாங்க. அது போக இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா மலை, ஆறு, அருவி, கடல், மணல், மேகங்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், அப்புறம் பறவைகள், இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து போய் பார்க்கணும், அந்த பிளேஸில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இதையொட்டின பயணங்களாக நிறைய பயணங்கள் வந்து அவர் மேற்கொண்டதாக இந்த நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளால் நிறைய இடத்துக்கு இப்போ போக முடியலனாலும் இந்த மாதிரி பயண கட்டுரைகள்லாம் படிக்கும்போது ஏதோ ஒரு மூலையில் நம்மளோட ஆசை வந்து நிறைவேறியது போல் ஒரு நிறைவு வந்து நமக்கு ஏற்படுது. ப்ளஸ் நம்மளும் அந்த இடத்த பார்க்கணும், நெக்ஸ்ட் டைம் போகும்போது இவர் சொன்ன அந்த இடத்துல உள்ள விஷயங்களை எல்லாம் கவனிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த நூல். கண்டிப்பாக எல்லாருமே வந்து வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். நிறைய பேர் இந்த நூல் வந்து ஆல்ரெடி வாசிச்சிருப்பீங்க. அப்படி வாசிக்காதவங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணுறேன், கண்டிப்பாக வாசிங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாசிச்சுட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றதையும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. இந்த நூலை நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னா அதற்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.